அஸ்ஸலாமு அலைக்கும். TABLIGH JAMAAT என்றால் என்ன என்று சிலர் கேட்கிறார்கள். இது முஸ்லிம்களுடைய ஒரு இயக்கமாகும். இந்த இயக்கத்தில் சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் போதிக்கக்கூடிய பல காரியங்கள் செயல்முறையில் செய்யப்படுகின்றன. வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டுவது இந்த இயக்கத்தின் காரியமாக இருந்து வந்திருக்கிறது. எத்தனையோ தவறு செய்து கொண்டிருந்தவர்கள் திருந்திவிட்டிருக்கிறார்கள். மாணவர்களும் இந்த இயக்கத்தில் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். இதற்கு எந்த அப்ளிகேஷனும் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. வாருங்கள், நாம் அனைவரும் நல்ல விஷயங்களை இந்த உலகத்துக்கு எடுத்துச் சொல்லுவோம் என்ற கொள்கையில் இந்த இயக்கம் செயல்பட்டு வருகிறது. பல பேர்கள் பலவிதமாக பேசலாம். ஏனென்றால் இது உலகம். இந்த உலகத்தில் எல்லோரும் ஒரே கொள்கையில் இருக்க வேண்டும் என்று யாராவது கருதினால் அது முடியக்கூடிய விஷயம் இல்லை. அப்படி இந்த உலகத்தை நம்மால் ஆக்க முடியாது. அதே சமயத்தில் யாருக்கு எது நல்லதென்று படுகிறதோ, எந்த இயக்கம் சரி என்று தோன்றுகிறதோ, எதில் நமக்கு நன்மை கிடைக்கும் என்று எண்ணப்படுகிறதோ அதில் பங்கு கொள்ள நம் இந்திய நாட்டில் உள்ள ஒவ்வொருவருக்கும் உரிமை உண்டு. நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம், எவ்வளவு வழி தவறியவர்கள், குடிக்கு அடிமையானவர்கள், தவறான வழியில் நடப்பவர்கள் இந்த இயக்கத்தில் வந்துவிட்டால் அவர்களுடைய வாழ்க்கை திருந்தி விடுகிறது. அவர்களுடைய குடும்பம் சந்தோஷத்தில் ஆழ்ந்து விடுகிறது. தாய், தகப்பன், மனைவி, மக்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இதை நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். அதில் போதிக்கப்படும் விஷயங்களை எடுத்துக்கொண்டு இது சரியா அது சரியா என்று வாதாடுவதில் எந்த அர்த்தமும் இல்லை என்றுதான் என் போன்றவர்களுக்கு தோன்றுகிறது. TABLIGH JAMAAT என்ன காரியம் செய்திருக்கிறது, அது எந்த வகையில் மனித சமுதாயத்துக்கு ஒரு நல்ல இயக்கமாக செயல்பட்டு வந்திருக்கிறது என்பதுதான் முக்கியமே தவிர வேறு விஷயங்கள் அல்ல. எவ்வழி நல்வழி அவ்வழி நல்வழி என்று கருதி மக்கள் இதில் கூடுகிறார். ஒரு இஸ்திமா என்றால், ஒரு கூட்டம் என்றால், எங்காவது ஏற்பாடு செய்யப்பட்டால் அதில் ஆயிரக்கணக்கானோர், பெரிய கூட்டங்களில் லட்சக்கணக்கானோர் கூடுகிறார்கள். நல்ல விஷயங்களை கேட்கிறார்கள், நல்வழி அடைகிறார்கள். மனித சமுதாயத்திற்கு இது நன்மை தரக்கூடிய ஒரு இயக்கம் என்று சொன்னால் அது எந்த வகையிலும் தவறாகாது என்று சொல்லியவனாக உங்களிடமிருந்து விடைபெறுவது V.M. Khaleelur Rahman ஆகும். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து.